ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம யமுனா வந்து நிவினை வந்து வாங்க டிஃபன் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட வாங்கன்னும் போது நிவின் அப்படியே உட்கார்ந்து இருப்பார். என்னங்க உங்களை தான் கூப்பிட்டுங்கிறன்னும் போது அங்கே வந்து வீட்டோட காரிங் பெல்லை அனு அனுப்பித்தோன்னோ உடனே நிவின் போயிட்டு டிஃபன் வெளியே இருந்து வாங்கின்னு வருவார். என்ன டிஃபன் ஆர்ட்ரு பண்ணிங்களான்னும் போது ஆமான்னும் போது நான் தான் இங்கே சமைச்சுன்னு இருக்கிறேன்ல, அப்படி வேண்டான்னு சொல்லியிருந்தால் நான் சமைச்சிருக்க மாட்டேன்ல, உங்களுக்கும் எனக்கும் அப்போ சேர்த்தே வாங்கியிருக்கலாம்லன்னும் போது அதுக்கு நிவின் வந்து சொல்லுவார், எனக்கு மட்டும்தான் நான் வாங்கியிருக்கிறேன்னும் போது அப்போ எனக்கு நீ செய்கிறது நீயே சாப்பிட்டுக்கோ, என்ன எது கேட்டாலும் எடகுடமாக பதில் சொல்கிறீங்கன்னும் போது ஃபஸ்ட்டு நீ என்கிட்ட பேசும்போது ஒழுங்காக பேசுகிறியா பாரு, அதுக்கப்புறம் நான் உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன்ட்டு அப்படியே நிவின் வந்து சாப்பிட்டே இருக்கும்போது உங்கள் மனசில் நீங்கள் என்ன தான் நினச்சின்னு இருக்கிறீங்கன்னும் போது என் மனசில் நான் ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறேன், உன்னை வீட்டை விட்டு அனுப்பணுன்னு, ஒழுங்காக இங்கேருந்து போயிடு, எனக்கு நிம்மதியே இல்லை, இந்த சாப்பிட்ற சாப்பாடு கூட என் உடம்புல ஒட்டுமான்ட்டு எனக்கு தெரியலன்ட்டு நிவின் வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாரு.